செய்தார். ஹரிலால் மொசாம்பிக்கில் இருந்ததை அறிந்த காந்தி அவரை அழைத்து வர தனது நெருக்கமான நண்பர் ஹெர்மன் கல்லன்பாக்கை அனுப்பினார். கல்லன்பாக் ஹரிலாலை மீண்டும் அழைத்து வந்தார். தந்தையும் மகனும் இரவு முழுக்க பேசிக் கொண்டிருந்தனர். அந்த உரையாடலில் ஹரிலால் தனது தந்தை மகன்களை ஒருபோதும் புகழ்ந்து பேசவில்லை என்றும் உறவினர்களான மகன்லால் மற்றும் சகன்லாலை எப்போதும் ஆதரிப்பதாகவும் குற்றம் சாட்டினார். அவரது வாழ்க்கை வரலாறான மோகன்தாஸில் குறிப்பிட்டபடி மறுநாள் ஹரிலால் இந்தியா திரும்புவதாக அறிவித்தார். மனமுடைந்த காந்தி தனது மூத்த மகனை கட்டி அணைத்து, உங்கள் தந்தை உங்களுக்கு ஏதாவது தீங்கு செய்ததாக நீங்கள் நினைத்தால் மன்னித்து விடுங்கள் என்று கூறினார். அதன் பிறகு காந்தியும் அவரது மகனும் ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து வரை மீண்டும் சந்திக்கவில்லை. இந்தியா திரும்பிய ஒரு வருடத்திற்கு பிறகு காந்தி தனது இளைய மகன் மணிலால் ஹரிலாலுக்கு ஆசிரமத்தின் பணத்தில் சிலதை ஒரு தொழிலை நடத்துவதற்காக கடனாக கொடுத்ததை அறிந்தார். இதனால் காந்தி மிகவும் கோபமடைந்தார். இரண்டு வருடங்களுக்கு பிறகு ஹரிலாலின் மனைவி திடீரென இறந்துவிட்டார். அவரை மறுமணம் செய்ய காந்தி அனுமதிக்கவில்லை. அவரது மனைவி இறந்த பிறகு ஹரிலாலின் வாழ்க்கை மாறியது. அவர் குடித்தும் சூதாடத் தொடங்கினார். வியாபாரம் செய்ய அவர் எடுத்த எல்லா முயற்சிகளும் தோல்வியடைந்தன. காந்தியின் மகன் கடன் வாங்கும் பழக்கம் குறித்தும் கடனை திருப்பிச் செலுத்த கூறி வன் கோரி வந்ததும் குறித்து பலர் காந்திக்கு கடிதம் எழுதினர். பின்னர் ஹரிலால் கோத்ரேஜ் சோப்பின் விற்பனையாளராக வெற்றி பெற்றார். ஏ பி கோத்ரேஜ் அவரது வேலை குறித்து மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். அவர் நிறுவனத்தை விட்டு வெளியேறிய பிறகும் ஹரிலாலுக்கு சிறிது பணத்தை அனுப்பிக் கொண்டே இருந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காந்தி தனது மகனுடனான உறவை பற்றி முதன்முறையாக ஒரு திறந்த கடிதத்தில் பேசினார். ஹரிலாலின் வாழ்க்கையில் எனக்கு பிடிக்காத பல விஷயங்கள் உள்ளன. ஆனால் அவரிடம் தவறுகள் இருந்த போதிலும் நான் அவரை நேசிக்கிறேன் என அதில் அவர் எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு தனது மனைவி இறந்து பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு ஹரிலால் ஒரு ஜெர்மன் யூத பெண்ணான மார்கரெட் ஸ்பீகலை காதலித்தார். அவர் மகாத்மா காந்தியின் நெருங்கிய தோழி. அவர்கள் திருமணம் செய்து கொள்ள விரும்பினர். ஆனால் காந்தி அதற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை. நான் எப்போதும் உடலுறவிலிருந்து விலகுவதை ஆதரித்து வருகிறேன். பிறகு நான் எப்படி உங்களை அவ்வாறு செய்ய ஊக்குவிக்க முடியும் என்று ஹரிலாலுக்கு எழுதிய கடிதத்தில் காந்தி கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த விஷயத்தில் காந்தி, ஹரிலால் மற்றும் மார்கரெட் ஸ்பீகல் இடையேயான கடித போக்குவரத்து பற்றிய எந்த பதிவும் இல்லை. ஆனால் இந்த உறவு அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியவில்லை என்பதில் சந்தேகமில்லை. காந்தி தனது மகனின் குடிப்பழக்கம் பற்றியும் பிற பழக்கங்களைப் பற்றியும் அறிந்திருந்தார். அவர் ஹரிலாலுக்கு கடிதம் எழுதி, பசியால் இறந்தாலும் பிச்சை எடுக்காதே, தாகம் அதிகமாக இருந்தாலும் குடிக்காதே என்று எச்சரித்துள்ளார். ஹரிலாலின் வாழ்க்கை வரலாறான ஹரிலால் காந்தி எ லைஃபில் ஹரிலாலின் மருமகள் சரஸ்வதி காந்தி கூறியதை சி பி தலால் மேற்கோள் காட்டுகிறார். என் மாமனார் மிகவும் நகைச்சுவை உணர்வுள்ளவர், தாராள மனப்பான்மை கொண்டவர் மற்றும் விருந்தோம்பல்.